இந்த யூனிவர்சிட்டிக்கு நேற்று தான் வந்து ஓரியன்டேஷனில் இருந்த மாதிரி இருக்குது.
2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு தான் இந்த பாடசாலை பல்கலைக்கழகத்துக்குள்ளே வந்த நாங்கள்.
4 வருஷம் முடிய வேண்டிய கோர்ஸ் வந்து எங்களுக்கு 5 வருஷமாக முடிஞ்சிருக்கு.
ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டின்னா ஒரு அதுக்குன்னு ஒரு தனி கௌரவம் இருக்குது.
பாடசாலை இல்லை, இது பல்கலைக்கழகம்.
இன்பம், துன்பம், காதல், உறவு, பிரிவு,
அடிபாடும் சரி, சண்டையும் சரி, ஒற்றுமையாக இதுன்றதும் சரி, விடிய வந்து ஏற்றுறதும் சரி,
சந்தோஷமான நிகழ்வுகளும் சரி, துக்கமான நிகழ்வுகளும் சரி,
மதிப்பாக இருக்கட்டும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
50 வருட காலங்களில் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கையை 5 வருட காலங்களில் பல்கலைக்கழகம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் செகண்ட் அப்புறம் அந்த லெவலில்
நானும் ஒரு பட்டதாரியாக எனது பட்டத்தை பெற்றுக்கொண்டதோடு
நானும் இந்த முறை பட்டத்தை பெற்றுக்கொள்கிறேன்.
மிகவும் சந்தோஷமாக இருக்குது.
உதவி விரிவுரையாளராக நான் வந்து கடமையாற்றுறேன்.
இது ஒரு மிகவும் சந்தோஷகரமான நிகழ்ச்சியாக இருக்குது.
அம்மா இல்லை என்றால் இந்த பட்டமும் இல்லை, அதெல்லாம் அம்மாக்காண்டி.
இந்த இடத்துல நான் அப்பாவை தான் மிஸ் பண்ணுறேன், அவருக்கு வந்து டெடிகேட் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா நான் இந்த அளவு வந்திருக்க மாட்டேன்.
இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் வந்து எப்பயுமே கிடைக்காது.
இந்த பட்டம் எடுத்தாச்சு, நீ அடுத்தது வேலை தான். இனி எதிர்காலம் சிறப்பாக அமையும்.
எங்களது பல்கலை தாய் எங்களை வளர்த்து விட்டதுக்கு நாங்கள் பல்கலை தாய்க்கு நன்றி கூறுவோம். Love you to all.
எங்களோட டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லா விரிவுரையாளர்களுக்கும் எல்லா நண்பர்களுக்கும் இந்த சேனலுக்கும் இந்த வேலையில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சொல்லுங்க தங்கச்சி.
வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்றேன். எங்களோட கொக்கிட ஒரு ஸ்டார் அண்ணா.
வந்துட்டேன்.
ஜே ஜே
ஓகே, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜஃப்னா யூனிவர்சிட்டியில். யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு பாரம்பரியமாக திகழ்கிற ஒரு விஷயந்தான் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மாபெரும் பிரம்மாண்டமான வகையில் 39வது பட்டமளிப்பு விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. 4:30 மணிக்கு ஒரு செஷன் முடிஞ்ச ஆட்கள் வர போகிறாங்க. அதில் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள மீட் பண்ண போகிறோம். அவங்கள்ட்ட கருத்துக்களை வந்து நாங்கள் கேட்க போகிறோம். வாங்க உள்ளே போகலாம்.
ஓகே, 39வது பட்டமளிப்பு விழாவில் பட்டத்தினை பெறும் தம்பிகளை வாழ்த்துகின்றோம். ஜஃப்னா யூனிவர்சிட்டியில் ஆக மொத்த அலப்பறையே இது ரெண்டும் தான் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அவங்களாம் வருவாங்க. வந்த பிறகு நம்ம அவங்கள மீட் பண்ணுவோம். ரேணுவும் கஜனும் இதில் நிற்கிறாங்க. மாசா தான் நிற்கிறாங்க. வாங்க அடுத்த ஆக்களை பார்ப்போம். ஜஃப்னா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால் கெப் கலெக்ஷன். கெப் கலெக்ஷன் இல்லாமல் எங்களோட கன்வெகேஷன் இல்லை. நாங்கள் யூனிவர்சிட்டியில் படித்த காலத்துலலாம் நாங்கள் அதை வச்சே ரூம் ரெண்டையும் கட்டி சாப்பாடையும் பார்த்து வீட்டுக்கும் காசு அனுப்புவோம். அந்தளவுக்கு கெப் கலெக்ஷன் எடுக்கிறது. இப்போ அவங்களாம் கெப் கலெக்ஷனுக்காக வந்து ரொம்ப பிஸியாக நிற்கிறாங்க.
யாழ் பல்கலைக்கழகத்திலே அங்கே விளையாட்டுத் துறையிலும் சரி படிப்பிலும் சரி நெருப்பாக விளங்கியவர்.
வந்துட்டாங்க.
ரைட். இங்கே இப்பொழுது பொக்கைகளுடன் காணப்படுகின்ற இது யாருக்காண்டி நீங்கள் இது கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறீங்க? இவா கொடுக்கவா? ஜேகே அண்ணாக்காண்டி கொடுக்கறதுக்காண்டி வந்து பார்த்து கொண்டிருக்கணும். இப்போ தான் நீங்கள் வரப்போயினம் போல இருக்குது. பார்ப்போம், வந்து கொண்டே இருக்கிற மக்கள். இப்பொழுது எங்களுடைய நாயகன் பரிசன் அவர்கள் வருகிற வண்ணம் உள்ளார். ஹலோ ஹலோ ஹலோ, மைக்கப்படிங்க மைக்கப்படிங்க.
வணக்கம்.
இப்பொழுது உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், எப்படி இருக்கிறது இந்த தருணம்?
மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இதுக்காண்டி தான் இவ்வளவு பாடுபட்டு நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்குது.
இதுவரை காலமும் பல்கலைக்கழகத்தில் Wait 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 wait, மைக்க கொடுங்க மைக்க கொடுங்க மைக்க கொடுங்க. கருத்தை சொல்லுங்கள்.
என்ன
இந்த பல்கலைக்கழகத்தில் எவ்வளோ நாளும் என்ன செய்த நீங்கள், இப்போ என்ன கிடைச்சிருக்கு?
இந்த யூனிவர்சிட்டிக்கு நேற்று தான் வந்து ஓரியன்டேஷனில் இருந்த மாதிரி இருக்குது. ஆனால் இன்றைக்கு கிராஜுவேஷன் வரைக்கும் 4 இயர்ஸ் வந்து எப்படி வந்தேன்னே தெரியலை. இவ்வளோ தூரம் வாரத்துக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோடய சைல்ட்ஹுட் டீச்சர்ஸில் இருந்து, லெக்சரர்ஸில் இருந்து, என்னோடய ஹஸ்பண்ட், அம்மா, அப்பா எல்லாருக்குமே மிகப்பெரிய thanks சொல்லிக்கொள்கிறேன். இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான், இன்னும் நிறைய போக இருக்குது. Thank you for all for my success. Thank you.
இப்பொழுது எங்களுடைய நாயகன் நிதர்சன் அவர்கள். ஆமாம், அவர் அங்கே கலெக்ஷன் கொடுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
கெப் கலெக்ஷன் கொடுத்துக்கலாம். நாங்களும் தம்பி கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஓகே, இந்த கன்வெகேஷனை பற்றி கருத்துக்களை அவர் ரொம்ப ஆர்வமாக கேட்குறார்.
ஹலோ,
ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போங்க.
மிகவும் நான் சந்தோஷமாக இருக்கேன். இந்த இவ்வளோ காலம் படித்து நாங்கள் ஒரு பெரிய பெரிய ஒரு சாதனையை படைச்சிருக்கோம்னு கேட்க என் அம்மா அப்பாவுக்கு நன்றி சொல்கிறேன். இது ஒரு மிகவும் சந்தோஷகரமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. நன்றி.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப thank you தம்பி.
இங்க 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 உங்கள்கிட்ட தான் வந்தவா சரியோ?
ஓ, அலப்பறைகள் ஆரம்பமாகிவிட்டது. அந்த அலப்பறைகள்.
நானே இல்லை பயிற்சி.
ஹலோ, ஓகே, எங்களை
மகிழ்ந்து அதை எடுங்க, வாங்க, அதை இருக்க பார்ப்போம் என்ன நடக்கு.
வாங்க. அதோட நிப்பீங்கள் தானே என்ன? வாங்க. வணக்கம். தங்கச்சி, நீங்கள் எந்த ஃபேக்கல்ட்டி?
நான் arts faculty,
arts ஃபேக்கல்ட்டியில் நீங்கள் என்ன department?
psychology, philosophy department, psychology பாடம் செஞ்சது.
ஓகே, இத்தனை வருஷம் 4 வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு டிகிரியை முடிச்சிருக்கிறீங்க. அது ரொம்ப பெருமைக்குரிய ஒரு தருணம் தான். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து ரொம்ப ஒரு பெரிய பிக் ட்ரீம் ஒன்று. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லணும்னா, நான் வந்து வீட்டில் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் எடுக்கிற ஒரு ஆள்.
Okay okay, congratulation.
அதுக்கு பிறகு நிறைய பேர் இருக்கிறாங்க, தங்கச்சி ஆக்கள் எல்லாருமே இதே யூனியில் தான் படிக்கிறாங்க. ஆனால் அதில் நான் ஃபர்ஸ்ட் டிகிரி எடுக்கிறது அப்படின்றது ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. மற்றது இங்கே வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடைச்சிருக்காங்க. அவங்களெல்லாம் இப்போ மிஸ் பண்ணுறதை நினச்சா ஒரு கொஞ்சம் கவலை ஒன்று இருக்குது.
Okay okay, குடும்பத்துலேயும் சரி ஊர்லேயும் சரி ஒரு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் அப்படின்னு சொல்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். அதை அந்த தருணத்தை ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தான் அது தெரியும். ஓகே, யார் யாருக்கு thank பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து என்னோட டிபார்ட்மெண்ட் லெக்சரர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நான் thank பண்ணணும். மற்றது ஃபேமிலியில் அம்மா, அப்பா, தங்கச்சி அக்கள் எல்லாருமே. அடுத்ததாக இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னோட டிபார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த 5 பேருமே ரொம்பவும் சப்போர்ட்டாக இருந்திருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா நான் இந்த அளவு வந்திருக்க மாட்டேன். அவங்களோட சப்போர்ட் எனக்கு நிறையவே இருந்திருக்குது.
ஓகேம்மா, okay, thank you. Anyway congratulations. Thank you. Okay, அதோட இவாவுக்கு தான் இந்த பேனர் வச்சுருக்காங்க.
அப்படியே பின்னால் பாருங்க.
ஒரு கப்பை காட்டுங்க. அன்பு தம்பிகள் 4 பேர் சேர்ந்து வாவுக்கு பேனர் வச்சுருக்குறாங்க. அந்த அளவுக்கு வா யூனிவர்சிட்டியில் ஒரு எல்லார் மனசும் இடம் பிடிச்ச ஒரு மாணவியாக இருந்திருப்பார் என்று நினைக்கிறேன். ஓகே, அவாவுக்கு வாழ்த்துக்களை கூறி பாசத்துக்குரிய தம்பி நிரோஷன் இருக்காரு. இவர்கிட்ட கேட்போம் என்ன மாதிரி இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இவர்கிட்ட கருத்துக்களையும் கொஞ்சம் கேட்டு பார்ப்போம். சொல்லுங்க.
39வது கன்வெகேஷனில் எனக்கு அவார்ட், அதாவது பட்டமளிப்பு கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இனி வர எல்லா கன்வெகேஷன்லேயும் நிறைய ஜூனியர்ஸ் இருக்காங்க. அவங்களும் நல்ல விதமாக படித்து ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் அப்புறம் அந்த லெவலில் அவங்களும் பாஸ் பண்ணி வரணும் அப்படின்றத என்னுடைய எதிர்பார்ப்பு. முக்கியமாக என்னோட அப்கண்ட்ரி சமூகத்தை நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். Okay, thank you.
Okay okay, மலையக முத்து என்று உங்களை சொல்லலாம். ஏன்னா மலையகத்தில் இப்போ படிச்சுட்டு வரவங்களோட எண்ணிக்கை வந்து கூட்டிகிட்டு இருக்கு. அந்த வகையில் இன்னும் அதை கூட்டுறதுக்கு வந்து நம்ம சமூகத்துக்கு நம்ம கட்டாயம் ஒரு பங்களிப்பை செய்யணும். அந்த ஒரு சமூக பணியில் நானும் கண்டிப்பாக இருப்பேன்னு நம்புகிறேன். சேர்ந்து நம்ம செய்வோம். அப்கண்ட்ரியில் வந்து இன்னும் நிறைய பேர் படிக்கணும். அவங்களுக்கு உதவி செய்கிற திட்டத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன் இனிமே. ஓகே, நன்றி. ஓகே, நன்றி தம்பி.
இன்றைய நிகழ்வின் சாதனை நாயகன் அவர்களை டக்குன்னு மைக்கை கொண்டு ஓடியாங்க, டைம் ஆகுது அவருக்கு. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஓகே, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மொதல் அலப்பறன்னு சொல்லலாம். ஆனால் ரொம்ப திறமையான ஒரு ஸ்டூடெண்ட்னு சொல்லலாம். ஸ்போர்ட்ஸ்லையும் சரி படிப்புலையும் சரி. அவர்கிட்ட கருத்துக்களை கேட்போம் இந்த கன்வெகேஷனை பற்றி. ஓகே, சொல்லுங்கள்.
நாங்கள் நிறைய காலத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட 6 வருஷமாக படிச்சிருக்கிறோம். 6 வருஷமாக படிச்சாக்க இதான் ஒரு பலன். இந்த நாளுக்காண்டி தான் வெயிட் பண்ணாங்க. இது இந்த ஒரு குடும்பத்தின் ஒரு கனவு. இந்த பட்டத்தை நான் அம்மாக்காகவும் அப்பாக்காகவும் வழங்குகிறேன். அம்மா இல்லை என்றால் இந்த பட்டமும் இல்லை. அதெல்லாம் அம்மாக்காண்டி.
ஓகே, வாழ்த்துக்கள். அம்மா என்ன நினைக்கிறீங்க உங்கள் மகன் இன்றைக்கு பட்டம் பெற்றதுன்னு நினைச்சு?
சந்தோஷம். இதை விட சந்தோஷம் வேறு ஒன்றும் இல்லை.
ஓகேம்மா, மிக்க நன்றிம்மா. ஓகே, அவங்கள்ட்ட பெர்மிஷன் கேட்கணும், பிஸியாக அங்கே நிற்கிறாங்க.
இன்றைய இந்த நாளில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
5 வருஷம் வெயிட் பண்ணி இன்றைக்கு தான் நாங்கள் எங்களோட கனவு அடைஞ்சிருக்கிறோம்.
ஆ,
இனி எதிர்காலம் சிறப்பாக அமையும்.
சரி சரி சரி, ஓகே.
Thank.
நான் 5 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சேன். Thanks சொல்லணும்னு சொன்னால் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் மேர், குறிப்பாக பவிதா, சிந்துயா, மதுரா 3 பேருக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த பட்டம் எடுத்தாச்சு, நீ அடுத்தது வேலை தான் பார்ப்போம்.
Okay, thank you and congratulation.
Thank you.
அடுத்து ஒரு முத்தண்டே வர சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒருத்தர். அவர்கிட்ட கேட்போம் இந்த கன்வெகேஷன் அவர்கிட்ட கருத்துக்களை பற்றி கேட்போம். சொல்லுங்கள்.
First thank you. இந்த கன்வெகேஷன் நான் வந்து இப்படி எக்ஸைட் பண்ணிட்டு வரே இல்லை, என்னடா நார்மலாக தான் இருக்க நினச்சேன். பட் எங்களோட ஜூனியர்ஸ் செஞ்ச செலிப்ரேஷனாக இருக்கட்டும், இங்கே கொடுக்குற அந்த மதிப்பாக இருக்கட்டும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. Thank you.
என்ன சொல்கிறது?
பல்கலைக்கழகத்தில் என்ன சாதிச்ச நீங்கள், அது மாதிரி இனி என்ன செய்ய போறீர்கள்?
ஒன்றுமே சாதிக்கலைன்னு அப்படிங்க.
ஹலோ.
ரைட் ரைட், டக்குன்னு சமூகத்துக்கு ஒரு கருத்தோட தருவீங்க.
ஓ போன.
ஆ, இவ்வளோ காலம் படிச்ச நாங்கள்.
இவ்வளோ காலம் படித்த நாங்கள் ரொம்ப thank you so much. நல்ல கைண்ட் ஆஃப் பீப்புள் வந்து ஜஃப்னாவில் பார்த்துருக்கேன். அது இல்லாமல் இவ்வளோ நாள் படிக்க வச்ச எங்கள் மாமா, அப்பா, அம்மா மற்றும் நம்ம சொந்தங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. இந்த ஜஃப்னா யூனிவர்சிட்டியில் அது இல்லாமல் நம்ம வக்கீஷன் ரொம்ப சப்போர்ட் கொடுத்தாரு, அவருக்கும் நன்றி. Thank you so much and love you to all.
நாங்கள் பெரிய கஷ்டப்பட்டு அவரை படிக்க வச்சு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு அவங்களோட அம்மா தான் முக்கிய காரணம். அதோட அவருடைய முயற்சி பாராட்டக்கூடிய விஷயம். அவருடைய முயற்சி தான் இந்த இடத்துக்கு அவரை கொண்டாந்துருக்கு. அதோட அவங்க அம்மாவுக்கு தான் மிக மிக நன்றி.
வணக்கம். 4 வருஷம் முடிய வேண்டிய கோர்ஸ் வந்து எங்களுக்கு 5 வருஷமாக முடிஞ்சிருக்கு. ஆனால் இந்த 5 வருஷத்துலேயும் நிறைய அனுபவங்களையும் நிறைய விஷயங்களையும் எங்களுக்கு இந்த யாழ் பல்கலைக்கழகம் கற்றுத் தந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் எப்படி ஃபன்னாக இருக்கணும், நிறைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருந்து நிறைய அனுபவங்கள், இப்படி நிறைய விஷயங்களை வந்து இந்த பல்கலைக்கழகத்தில் நாங்கள் வந்து பெற்றுக்கொண்டோம். Thank you.
வணக்கம். இன்றைய நாள் வந்து ரொம்ப சந்தோஷமான நாள். ஏன்னு சொன்னால் எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்ச ஒரு நாளாக நாங்கள் இதை நினைக்கிறோம். இந்த 5 வருஷ காலத்தில் நிறைய நண்பர்களை சம்பாதிச்சிருக்கோம், நிறைய ஆசான்களை சம்பாதிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் இன்பம், துன்பம், காதல், உறவு, பிரிவு, மறக்க முடியாத நினைவுகள் என எக்கச்சக்கமான ஏராளமான எண்ணங்கள் வந்து எங்களுக்குள்ளே இருக்குது. 1000 தான் சொன்னாலும் பல்கலைக்கழக வாழ்க்கை வாழ்க்கை தான். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் யமீனா கிருஷ்ணசாமி, நுவரெலியால வந்து வரேன். கிட்டத்தட்ட 6 வருடங்களோட கடின உழைப்புக்கு பிறகு அரசறிவியல் துறையில் சிறப்பு கலையில் ஒரு பட்டத்தை பெற்றுக்கொண்டோம். அதோடு சேர்த்து அரசறிவியல் துறையின் உதவி விரிவுரையாளராக நான் வந்து கடமையாற்றுறேன். இதனையிட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். 6 வருட கடின உழைப்புக்கு பிறகு இந்த பட்டத்தை பெற்றதில் நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். நன்றி.
யாழ் பல்கலைக்கழகத்தில் 39வது பட்டமளிப்பு விழா இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கு. அதில் நானும் ஒரு பட்டதாரியாக எனது பட்டத்தை பெற்றுக்கொண்டதோடு என்னோட சக நண்பர்களும் நண்பிகளும் சேர்ந்து பட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
பட்டம் பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நானும் இந்த முறை பட்டத்தை பெற்றுக்கொள்கிறேன். இப்படி எத்தனை
இன்றைக்கு 39வது பட்டமளிப்பு விழாவில் பட்டம் பெற எனக்கும் என்ற நண்பர்களுக்கும் மிகுந்த சந்தோஷமாக இருக்கும். அதோட என் நண்பர்களுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் எத்தனையோ இந்த 5 வருஷத்தில் எத்தனையோ எத்தனையோ என்ன சொல்கிறது, சந்தோஷமான நிகழ்வுகளும் சரி துக்கமான நிகழ்வுகளும் சரி எங்களோட வாழ்க்கையில் வந்து போனாலும் நாங்கள் படிக்கணுமென்ற ஒரு இலக்கோடு இன்றைய நாளை அடைஞ்சிருக்கிறோம். அது உண்மையாகவே சரியான ஹாப்பியாக இருக்குது. இந்த தருணம் அது எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு தருணம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதை வார்த்தைகளால் எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. ஓகே.
மறக்க முடியாமல் தருணமாக இருக்குது. என்ன, நாங்கள் 4 வருஷம் படித்து இந்த வரைக்கும் பட்டத்தை பெற்றுக்கொண்டது. இவ்வளோ கஷ்டங்கள் மத்தியில் படித்து இந்த பட்டத்தை பெற்றுக்கொண்டிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் குடும்பத்துக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. அதோட எங்களை இந்த பல்கலை தாய் எங்களை வளர்த்து விட்டதுக்கு நாங்கள் பல்கலை தாய்க்கு நன்றி கூறுகின்றோம்.
வணக்கம். உண்மையில் ஒரு மறக்க முடியாத வாழ்க்கையிலேயே ஒரு மறக்க முடியாத தருணம் தான் இந்த பல்கலைக்கழக வாழ்வு என்பது. நான் நினைக்கிறேன் 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு தான் இந்த பாடசாலை பல்கலைக்கழகத்துக்குள்ளே வந்த நாங்கள். அதற்கு பின்னர் 5 வருடங்களை தாண்டினாலும் 5 வருடங்கள் இந்த பல்கலைக்கழக சமூகங்களோடு நாங்கள் பயணித்து நாங்கள் ஏராளமான நண்பர்கள், ஏராளமான நண்பர்களை கடந்து ஒரு மறக்க முடியாத தருணத்தில் வந்து இந்த இடத்துல நாங்கள் நின்று கொண்டிருக்கோம். உண்மையிலே இந்த பல்கலைக்கழக வாழ்வில் மறக்க முடியாத நிகழ்வுகள் என்றால் பல்வேறு நிகழ்வுகளை சுட்டி காட்டலாம். அதையும் விட மிகவும் துன்பகரமான நிகழ்வு, இவ்வளவு உறவுகளையும் நாங்கள் விட்டு அன்றாடம் பார்த்து பழகி பேசிய அந்த உறவுகளை விட்டு அந்த பார்க்க முடியாத தூரத்துக்கு பிரிந்து செல்வது தான் உண்மையில் ஒரு மறக்க முடியாத சம்பவமாக கருதுகிறோம். அதே நேரத்தில் வந்து நான் நினைக்கிறேன், நான் 4 வருட காலம் 3 வருட காலங்கள் யூனியனோடு இணைந்து வேலை செய்தது, 4வது வருடம் யூனியனாக பணியாற்றியது. உண்மையில் அது நான் செய்த வரப்பிரசாதம். அந்த தருணத்தை நான் என்றுமே மறக்க மாட்டேன். இந்த சமூகம் வந்து தொடர்ந்தும் அடுத்த இளைய தலைமுறை இந்த கல்வியால் தான் எங்களோட சமூகத்தை கட்டமைக்க வேணும். கல்வியால் கட்டமைக்கின்ற சமூகம்தான் எங்களோட ஆரோக்கியமான சமூகமாக இருக்கும். சகல விடயத்திலையும் நாங்கள் இன்றைக்கு ஒரு அழிவின் விளிம்பில் சென்று கொண்டிருக்கின்றோம். உண்மையில் எல்லாத்தையும் கடந்து மீண்டும் எங்களுடைய தமிழ் சமூகம் நெஞ்சில உரத்தோடு புத்துணர்ச்சியோடு மீண்டும் இதே தேசத்திலே ஒரு ஒற்றுமையோடு ஒரு தங்களுக்குரிய ஒரு சுயாதீன உரிமை சகல உரிமைகளையும் நிலைநாட்டி தங்களை தாங்களே ஆள இந்த தமிழ் சமூகம் அனைத்தும் ஒரு நேரம் இந்த தமிழ் சமூகம் முடி சூடும் என்பதனையும் அதனை இந்த இளைய சமுதாயம் அடுத்தடுத்த தலைமுறைக்கு எங்களுடைய அனைத்து உரிமை வரலாற்றையும் ஒரு அஞ்சலோட்டமாக எடுத்து செல்ல வேண்டும் எனவும் இந்த இடத்திலேயே நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
நான் வந்து மீடியா ஸ்டடீஸ் படிக்கிறேன். இந்த பட்டமளிப்பு அந்த இதை வந்து டெடிகேட் பண்ணணுன்னா இந்த இடத்துல நான் அப்பாவை தான் மிஸ் பண்ணுறேன். அவருக்கு வந்து டெடிகேட் பண்ணுறேன்.
வணக்கம். என்ன சொன்னால், நாங்கள் இந்த இன்றைக்கு பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் பங்கு பெற்றது எங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த வகையில் நாங்கள் இப்போ கனகாலமாக இங்கே படிச்சிருந்தாங்க. ஆனால் அவ்வளோ காலம் நாங்கள் மற்ற மாணவர்கள் மாதிரி கடுமையான ப்ரெஷருக்கு உள்ளாகலை. இருந்தாலும் எங்களுக்கு ஒரு இன்றைக்கு பட்டம் தந்திருக்கிறது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது. ஆனாலும் ஒரு சின்ன வருத்தம், இப்போ இதுக்கு பிற்பட்ட காலத்தில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்ன்றது. ஆனால் அதுவும் ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும்ன்றபடியால் அதுக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். மற்றபடி நாங்கள் இங்கே கன பேர் எங்களுக்கு எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்கோம். நான், இவர் நிதர்சன், மற்றது இளங்கிரன், சபேஷ்குமார், அப்படி கொஞ்சம் பேர் எப்போவுமே ஒன்றாக தெரிஞ்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் எங்களுக்காண்டி எங்கள்ட அடுத்தடுத்த பேட்ச் படிகள், அதாவது ஜூனியர்ஸ் என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால், இப்படி பேனர் அடித்து எங்களை என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. பட் எங்களுக்கு இந்த உற்சாக வரவேற்பு அளிச்சு நினைக்கும் பொழுது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இனி வர்ற காலங்களையும் அப்படித்தான் நாங்கள் எதிர்பார்க்குற விஷயம் அதான். இப்போ பல்கலைக்கழகம்ன்றது பாடசாலை இல்லை, இது பல்கலைக்கழகம். இங்கே படிக்கும் பொழுது மாணவர்கள் எல்லாரும் என்ன செய்யணும் சொன்னால், தாங்கள் ஒரு பல்கலைக்கழக மாணவர் என்ற அடிப்படையில் தான் பழகணுமே தவிர ஸ்கூல் மாணவர் மாதிரியோ மற்றது இங்கே தனிப்பட்ட கோபதாபங்களை காட்டியோ இல்லாமல் எல்லோரும் தங்கட தங்கட உச்சக்கட்ட பெருமானத்தை கொடுத்து இங்கே இந்த பல்கலைக்கழகத்துக்கு பெருமை சேர்க்கணும். அதான் என்னோடய தனிப்பட்ட விருப்பம். அதை தாண்டி இங்கே உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது இந்த பல்கலைக்கழகத்தில் நாங்கள் படித்தது நினச்சி. ஏன்னு சொன்னால், இங்கே படித்ததுன்றதை தாண்டி நாங்கள் இப்படி ஒரு நண்பர்கள் கூட்டம் சேர்ந்தது எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி.
ஓகே, நான் சொல்லிட்டேன். நீங்கள் நான் என்னென்னு சொல்ல போகிறேன்டா, இந்த சிநேகத்தை தவிர எனக்கு நல்ல சிநேகம் வெளியில் கிடைக்குமோ தெரியல. அவ்வளவுக்கு 5 வருஷத்தில் எல்லா இதுலேயும் சரி, அடிபாடும் சரி, சண்டையும் சரி, ஒற்றுமையாக இதுன்றதும் சரி, விடிய வந்து ஏற்றுறதும் சரி, எல்லாத்துலேயுமே முதல் இந்த நாலு சிநேகம் தான் முதலாவது நிற்கிறது. அதுக்கு பிறகு வேறு சிநேகம் இருக்குது, 2-3 சிநேகம் இருக்குது, அது இல்லை, அதுகளும் நல்ல உசுர்கள் தான். இதுகளை இனி காண்றதுன்றது தான் அடுத்த கட்ட பிரச்சனை. என்றாலும் நான் வெளியில் செட் ஆகும் எப்பயுமே.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் வந்து ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டின்னா ஒரு அதுக்குன்னு ஒரு தனி கௌரவம் இருக்குது. அதே மாதிரி எங்களை மாதிரி நீங்களும் எங்களை விட மென்மேலும் கல்வியிலும் சரி விளையாட்டிலும் சரி அனைத்து விதமான நடவடிக்கைகளிலும் சிறந்து விளங்கி பல்கலைக்கழகம் வந்து படிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் விளையாட்டு, சகலதுறை நடவடிக்கைகள், ஆடல், நடனம் அப்படியான பலவிதமான நிகழ்வுகளை கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வந்து படிப்போடு மட்டும் நின்று விடாமல் அனைத்து ஸ்டூடெண்ட்ஸும் வந்து எல்லா விதமான நடவடிக்கையிலும் ஈடுபட்டு சிறப்பான ஆளுமை மிக்க மனிதர்களாக வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணாக்கு வாழ்த்து சொல்லுங்க. முதல்ல அண்ணாக்கு வாழ்த்து சொல்லுங்க.
அண்ணாக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். எங்களோட கொக்கிட ஒரு ஸ்டார் அண்ணா.
ம். ஆ.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் திமோஷன். நான் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பொருளியல் துறையில் சிறப்பு பட்டத்தை இந்த 39வது பட்டமளிப்பு விழாவில் பெற்றுக்கொண்டிருக்கேன். இந்த நேரத்தில் இந்த பட்டத்தை பெற்றுக்கொண்டதுக்கு சப்போர்ட்டாக இருந்த என் பேரண்ட்ஸ், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், அது இல்லாமல் என்னை ஃபைனான்சியலாக எனக்கு நிறைய உதவி செஞ்ச நிறைய பேருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் வந்து எப்பயுமே கிடைக்காது. இந்த டே வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த டேவை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவை ஏற்பாடு செய்த ஏற்பாட்டு குழுவினருக்கும் என்ற மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பல்கலைக்கழகம் என்பது ஒரு கல்வியை மட்டும் நமக்கு கற்றுத்தருவது ஒன்றல்ல. நமது வாழ்க்கை, ஒரு வாழ்க்கையை நம்ம எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்காக, ஒரு பூரணமான வாழ்க்கை எவ்வாறு நம் ஒரு மனிதன் வாழ வேண்டுமோ, அதாவது ஒரு 50 வருட காலங்களில் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கையை 5 வருட காலங்களில் பல்கலைக்கழகம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. அது பல்கலைக்கழகத்தில் கல்வி மாத்திரம் அல்ல, ஒரு வாழ்க்கையில் நாம் என்னென்ன, அதாவது பல்கலை, நம் அனைத்து கலைகளையும் பல்கலைக்கழகம் பெற்று இந்த 4 வருட காலங்களுக்கு எனது பல்கலைக்கழக கல்வியை பூர்த்தி செய்து உள்ளேன். இந்த பல்கலைக்கழகத்தில் நான் இன்று பட்டமளிப்பு விழாவில் எனது பட்டத்தை பெற்றுக்கொண்டது. இந்த பட்டத்தை நான் எனது தந்தைக்கு முதலாவதாக சமர்ப்பிக்கின்றேன். அடுத்ததாக எனது குடும்பத்தினருக்கு இந்த பட்டத்தை நான் சமர்ப்பிக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ரோஹிணி ஜெயராம். நான் எக்கனாமிக்ஸில் பிஏ ஆனர்ஸ் டிகிரி முடிச்சிருக்கேன். கடந்த 5 வருடமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மலையகத்தில் இருந்து வந்து பாரிய கிளைமேட் சேஞ்சுக்கு மத்தியிலுமாக படித்து இந்த நாள் வரையிலுமாக முன்னேறி வந்திருக்கிறோம். அதுக்காக எனக்கு ஹெல்ப் பண்ண என்னோடய ஃபேமிலி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய லெக்சரர்ஸ்மார் எல்லாருக்குமே இந்த தருணத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் thank you so much and special thanks to my department. அந்த டிபார்ட்மெண்ட் வந்து எனக்கு ரொம்பவுமே வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதுக்காக எங்களோட டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லா விரிவுரையாளர்களுக்கும், எல்லா நண்பர்களுக்கும், இந்த சேனலுக்கும் இந்த வேலையில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.